நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதை நான் அறியாமல் நான் உங்களை குறித்து என்ன நினைக்கிறேனோ அதுதான் நீங்கள் என்று நினைக்கிறேன். மேலும் உங்களை பற்றி பிறர் என்ன சொல்ல நான் கேட்கிறேனோ அதுதான் நீங்கள் என்று நினைக்கிறேன். உங்களை பற்றிய நான் அறிந்து கொள்கிற என் அறிவு எனக்கு இப்படித்தான் உருவாகிறது. இப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களை பற்றி அறிந்து வைத்திருக்கிற என் அறிதல் சரியானதா? ஒருவேளை இது சரியானதா இருக்க வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் இது அநேகம் தரம் முற்றிலும் தவறானதாக இருக்கவும் வாய்ப்புள்ளது. அப்படியானால் நான் உங்களை பற்றி அறிந்து கொள்ள என்ன செய்ய வேண்டும்? நீங்களே எனக்கு சொல்லுங்கள். உங்களை பற்றி யார் நன்றாக அறிந்து வைத்துள்ளார்கள்? இதை வேறு வார்த்தையில் கேட்டால் உங்களை பற்றி யாருக்கு நன்றாக தெரியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இப்பொழுது மீண்டுமாக உங்களிடத்தில் கேட்கிறேன், நான் உங்களை பற்றி அறிந்து கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இப்பொழுது என்னுடைய இந்த கேள்விக்கு பதில் கொடுக்க முயற்சி செய்யுங்கள். அந்த பதிலை இப்பொழுது மாத்திரமல்ல, எப்பொழுதும் அந்த பதிலை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த பதிலை மறக்க அதிக அதிக வாய்ப்புள்ளது. நீங்கள் எப்பொழுதெல்லாம் மறக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் அதை ஞாபகப்படுத்த மறவாதேயுங்கள். நான் உங்களை பற்றி அறிகிற அறிவிலே வளர என்ன செய்ய வேண்டுமோ அதையே நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை அறிகிற அறிவிலே வளர செய்ய வேண்டும். நான் உங்களை பற்றி அறிகிற அறிவிலே வளர நான் என்ன செய்ய வேண்டுமோ அதையே நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை அறிகிற அறிவிலே வளர செய்ய வேண்டும். நான் உங்களை பற்றி அறிய நான் உங்களை சந்திக்க வேண்டும், உங்களிடம் பேச வேண்டும், உங்களை பற்றி பிறர் சொல்வதை கேட்க வேண்டும், நீங்கள் என்னிடத்தில் பேசுவதை நான் கேட்க வேண்டும், நான் உங்களை தேடி வர வேண்டும். அதே போல நீங்கள் என்னை தேடி வருகையில் நான் எந்த சாக்கு போக்கும் சொல்லக்கூடாது. இவையெல்லாம் நடைபெற நான் என் நேரத்தை உங்களோடு செலவு செய்ய வேண்டும். உங்களோடு அதிக நேரம் யார் செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கே உங்களை குறித்த அறிவும் அறிதலும் இருக்கும். அப்படிப்பட்டவரிடம்தான் யாரிடமும் சொல்லாதவைகளை சொல்வீர்கள். உங்கள் மனதை திறந்து காட்டுவீர்கள். நீங்கள் கர்த்தருக்காக நேரத்தை செலவு செய்யுங்கள் என்கிற வாக்கியம் தவறானது. நீங்கள் கர்த்தரோடு நேரத்தை செலவு செய்யுங்கள் என்பதே சரியான வாக்கியமாகும். இப்பொழுது எனக்கு யோபுவின் புஸ்தகம் ஞாபகத்தில் வருகையில் எனக்கு ஒன்று தோன்றுகிறது. நீங்கள் கர்த்தருக்கு நீதிமானாய் வாழ முயற்சித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் கர்த்தருக்காக பரிசுத்தமாய் வாழ முயற்சித்துக் கொண்டிருக்கிறீர்களா? யோசித்து பாருங்கள். நாம் நீதிமானாய் இருப்பதினால் கர்த்தருக்கு என்ன லாபம்? நாம் பரிசுத்தவனாய் இருப்பதினால் கர்த்தருக்கு என்ன லாபம்? இது புரியவில்லை என்றால் இன்னொரு விதமாக யோசித்து பார்ப்போம்.
நாம் துன்மார்க்கராய் இருப்பதினால் கர்த்தருக்கு என்ன நஷ்டம்? நாம் பாவிகளாய் இருந்தாலும் கர்த்தருக்கு என்ன நஷ்டம்? நாம் நீதிமானாய் இருந்தாலும் பாவிகளாய் இருந்தாலும் நாம் நம் கர்த்தருக்கு லாபமாகவும் இல்லை, நஷ்டமாகவும் இல்லை. உங்களுக்கு இன்னொருவர் லாபமாகவும் இல்லை, நஷ்டமாகவும் இல்லை. இப்படிப்பட்ட ஒருவர் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்டவராக இருப்பார்? இப்படிப்பட்ட ஒருவர் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? இப்படிப்பட்ட ஒருவருக்காக அவருடைய உயிரை காப்பதற்காக நீங்கள் உங்கள் உயிரை கொடுக்க துணிவீர்களா? நீங்கள் இப்படிப்பட்டவருக்காக எவைகளையெல்லாம் இழக்க துணிவீர்கள்? நம்மை போல நம் இயேசுவானவர் இல்லாமல் நாம் அவரைப் போல ஆக வேண்டும் என்று அவருக்கு லாபமாகவும் நஷ்டமாகவும் இல்லாத நமக்காக நம் ஜீவனை மீட்பதற்காக தன் உயிரை சிலுவையிலே கொடுத்தார். நம்மோடு நித்திய காலமாய் சிரித்து பேசும்படி, நம்மோடு முடிவில்லா காலமாய் மகிழ்ந்து உறவாடும்படி, தமக்கு லாபமும் நஷ்டமும் இல்லாத, தமக்கு முன் குப்பையும் ஒன்றுக்கும் உதவாத புழுதியுமாய் இருக்கிற நமக்காக பரலோக மேன்மையை துறந்து, நமக்காக மனுஷகோலம் பூண்டு, நமக்காக அவமானப்பட்டு, நமக்காக பரியாசம் பண்ணப்படுகையிலும் முகத்தில் துப்பப்படும் போதும் அமைதியாயிருந்து, நமக்காக துன்பப்பட்டு அடிக்கப்பட்டு கிழிக்கப்பட்டு சிலுவை சுமந்து தான் சுமந்த சிலுவையிலே உயிரை கொடுத்து நமக்கு நித்திய மீட்பை உண்டாக்கி உயிர்த்தெழுந்தார். தன் சொந்த விமானத்தில் எப்பொழுதும் பறந்து கொண்டிருக்கிற ஒரு ஐஸ்வர்யவான் கீழே வீதியிலே அடுத்த வேளை உணவிற்கு வழியில்லாத ஒருவனுக்கு அவன் உயிருக்கு ஈடாக தன் உயிரை கொடுத்தால் இந்த ஐஸ்வர்யனுடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கும்? இந்த ஐஸ்வர்யனை காட்டிலும் மேன்மையான நம் இயேசுவானவர் கீழே இறங்கி வந்த அவருடைய அன்பு, அவருடைய அவருடைய அன்பு, இந்த காதல் எவ்வளவு வெளியேறப்பட்டது. ஐஸ்வர்ய ஐஸ்வர்யவானை காட்டிலும் மேன்மையான நம் இயேசுவானவர் கீழே இறங்கி வந்த அவருடைய அன்பு எவ்வளவு விலையேறப்பட்டது. இந்த அன்பிற்கு நன்றி உள்ளவர்களாய் இருங்கள். இப்படிப்பட்ட அவரோடு நேரத்தை செலவு செய்யுங்கள். அவரை இன்னும் அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் நேரத்தை இன்னும் கொஞ்சம் அவரை அறிந்து கொள்ள அதிகப்படுத்துங்கள். இன்னும் அதிகம் அதிகமாய் அவரை அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் இந்த உலகத்தில் கர்த்தருக்காக வாழ முயற்சிக்க வேண்டாம், கர்த்தரோடு வாழ முயற்சி செய்யுங்கள். நீங்கள் இந்த உலகத்தில் கர்த்தருக்காக வாழ முயற்சி செய்ய வேண்டாம், கர்த்தரோடு வாழ முயற்சி செய்யுங்கள். அப்பொழுதுதான் தெய்வபுத்திரர்கள் இவ்வுலகத்தில் வெளிப்படுவார்கள். அந்த தெய்வபுத்திரர்கள் நீங்கள்தான். ஆமேன்.